வணக்கம். கொஞ்சம் உடம்பு நல்லாயிடக்கூடாதே, உடனே நீ ஆரம்பிச்சிருவியே அப்படிங்கிறதுல தான் இன்னைக்கு நாள் ஆரம்பிச்சது. எனக்கும் மீனாட்சிக்குமான உரையாடல் இப்படி தான் ஆரம்பிச்சது. கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டியா, கம்முன்னு இருக்க மாட்டியான்ட்டு மாறி மாறி என்னை திட்டிகிட்டே இருந்தா. ஆனாலும் ரொம்ப நாளாக, அதாவது மூணு நாள் படுத்து கிடந்ததே எனக்கு போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு கோலம் போட்டு விளக்கேற்றி வாசலில் சின்ன பொண்ணு அம்மா, எங்கள் குடும்பத்தில் வாசலில் கோலம் போடுறவங்க அவங்க தான். அவங்களோட கொஞ்ச நேரம் பேசி அவங்களோட வம்பு பண்ணி இப்படி அவங்க போடுற அந்த கோலத்தோட ஸ்டைலெல்லாம் பார்த்து ரசித்து, நான் பாருங்கள் சுமாராக போடுறேன் பாருங்கள், இன்னும் கோலம் சரியாக போட தெரில பாருங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட வம்படி பண்ணிட்டு, இந்த துளசி வாடிக்கிட்டே போகுதே, உனக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா என்னன்னு நீயே சொல்லுன்னு சொல்லிட்டு துளசி அம்மாட்ட நான் பேசிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் கீழே, அதாவது மாடியில் செம்பருத்தி பூக்கிறத தான் பார்த்துருப்பீங்க, கீழே இருக்கிற செம்பருத்தி ரெண்டு மொட்டு வச்சுருந்தது, அது ஒரு சந்தோஷம். கூடவே இன்றைக்கி மகாமேரு பூஜை ரொம்ப சூப்பராக இந்த மூணு நாளைக்கு அப்புறம் திரும்ப பண்ணேன், அதில் ஒரு திருப்தி. நல்ல நிறைவாக குங்கும அர்ச்சனை பண்ணது ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் கோயம்பேடு போகிற வழியில் ஏ டு பியில் ஒரு ரவா தோசை சாப்பிட்டேன், திருப்தியாக இருந்தது. ஒரு காஃபியும் குடித்தேன், அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏ டு பிலேருந்து வெளியில் வந்து திரும்ப கார் எடுத்துகிட்டு கோயம்பேடு போனேன். கோயம்பேடு பாருங்களேன், வெறிச்சோடி கிடந்தது. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு அக்கடான்னு எல்லாரும் வீட்டில் செட்டில் ஆயிட்டாங்க போல இருக்கு, அல்லது ஊருக்கு போனவங்க திரும்ப வரலையா என்னன்னு தெரியல. ஆனால் கோயம்பேடு இவ்வளோ டல்லாக இருந்து பார்த்ததே கிடையாதுங்கிற மாதிரி இருந்தது. கழுத கெட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி இந்த டிசம்பரை பூவை பார்த்தாலே போதும், அதை கட்டி தலையில் வச்சுக்கணுன்ற ஒரு ஆசை அளவே இல்லாமல் வந்துட்டுருக்கு. நாளைக்கு வாசினி பாப்பாவுக்காக தைவெள்ளிக்கிழமைக்கு டிசம்பர் பூவை இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ இல்லை ராத்திரி அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவோட நிறைவில் பார்ப்பீங்க. இந்த காக்கட்டான் பூவும் கொஞ்சம் பழுப்பு கலராக தான் இருந்தது. ஸோ அதை கட்டினேன். அதுக்கப்புறம் சம்பங்கி இப்படின்னு இன்னைக்கு பூ கட்டுறதுலேயே பொழுது போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு பந்து மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சேன். சங்கடகர சதுர்த்தியில் பிள்ளையார் தலையிலையோ அல்லது சிவபெருமான் தலையிலையோ வைக்கலாம் அப்படின்ட்டு பூ கட்டுறது கட்டுறதுன்னே போணுது. ராயர் கிரீடம் வந்திருக்குங்க. மதுரை மீனாட்சி கடம்பவன வாசினிக்கு ராயர் கிரீடம் அப்படிங்கிறது பட்டாபிஷேகத்தின் போது அம்மா அணிஞ்சிக்கக்கூடிய ஒரு கிரீடம். இந்த கிரீடத்தை வந்து ஆர்டர் பண்ணி நாகப்பட்டினத்துலேருந்து கிரீடங்கள்லாம் வர்றது தான் பெரிய சந்தோஷம். எப்போவுமே நான் பூரிச்சு போகிற விஷயம், நான் பிறந்து வளர்ந்த மண்ணுலேருந்து கிரீடங்கள் தயாராகி வருது. எனக்கும் அதாவது நாகப்பட்டினத்துக்கும் மதுரைக்கும் என்ன கனெக்ஷன்னே தெரியாமல் ஒரு கனெக்ஷன் இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ராத்திரி நாளைக்கு பூஜைக்காக பழங்கள்லாம் நைவேத்தியத்துக்காக வாங்கி வச்சேன். இதுதான் இன்னைக்கு நடந்தது.